கிருஷ்ணகிரி அருகே அம்மனேரி கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் காளை விடும் விழா முன்னூறு எருதுகள் பங்கேற்பு சீரி பாய்ந்த காலைகளை காண ஆயிரம் கணக்கான இளைஞர்கள் குவிந்தனர் கிருஷ்ணகிரி அருகே அம்மனேரி கிராமத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் வீர விளையாட்டான எருது விடும் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது கிருஷ்ணகிரி பர்கூர் திருப்பத்தூர் ஓசூர் போன்ற பகுதிகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் எருதுவிடும் விழாவில் பங்கேற்றது அரசு அனுமதியுடன் கால்நடை மருத்துவர்கள் வருவாய்த்துறையினர் மேற்பார்வையில் நூறு மீட்டர் நீளத்திற்கு தடுப்பு அரண்கள் அமைக்கப்பட்டு அதன் நடுவே காளைகள் ஒவ்வொன்றாக ஓடவிடப்பட்டது குறைந்த நேரத்தில் இலக்கை அடையும் காளைகளுக்கு சிறந்த பரிசாக இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட நூத்தி ஒன்று பரிசுகள் வழங்கப்பட்டது இலக்கை நோக்கி சிரிப்பாயும் காளைகளை தடுப்பு அரண்களை நடுவே ஏராளமான இளைஞர்கள் தழுவி வீர விளையாட்டில் ஈடுபட்டனர் இந்த ஏறுது விடும் விழாவை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரம் கணக்கான இளைஞர்கள் பொதுமக்கள் குவிந்தனர் மேலும் பாதுகாப்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் பாதுகாப்பு பணியிலும் மருத்துவ குழுவினர் முன்னெச்சரிக்கையாக அமைக்கப்பட்டிருந்தது தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க